ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கௌதம், படிப்பு பிஇ, வேலை கௌதம் பில்டர்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸ் வச்சு ஓனாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் பார்த்திங்கன்னா 1 லட்சம் வந்துட்டுருக்குங்க. பிறந்த தேதி 2/3/1996, பிறந்த நேரம் 8:31 AM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் தனபால், தாயின் பெயர் வசந்தா. போயர் சமுதாயத்தில் வேப்பங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ காமாட்சி அம்மன். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு 20,000 வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா எங்களுக்கு மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் வசந்தகுமார், படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காரு. வேலை சப்கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 24/5/2001, பிறந்த நேரம் 7:56 AM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி 1ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் சின்ராசு, தாயின் பெயர் பூங்கொடி. போயர் சமுதாயத்தில் உப்புக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பெருமாள். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 4 சென்ட் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு 10th 12th படித்த நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா கால் பண்ணி மெசேஜ் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்ததாக பெயர் ரஞ்சித் குமார், படிப்பு பி ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்காங்க. வேலை பிளானிங் அண்ட் டிசைனிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 7/2/1997, பிறந்த நேரம் 10:30 AM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சந்திரன், தாயின் பெயர் மரகதம். போயர் சமுதாயத்தில் ஆலாங்குடத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ அங்காளம்மன். முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 6 சென்ட் நிலம் இருக்குதுங்க. ஃபேமிலி இன்கம் 1 லட்சம் வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ராஜ்குமார், படிப்பு பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்காருங்க. வேலை சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 6/2/1999, பிறந்த நேரம் 5:46 PM. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் ருக்மணி. போயர் சமுதாயத்தில் கோமாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ மதுரை கருப்புசாமி. முகவரி ஆயிக்கவுண்டபாளையம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு காலையிட 30 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனாக கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஹரிஹரசுதன். படிப்பு பிஏ சிவில் முடிச்சுட்டு இப்போ சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 12/11/1995. பிறந்த நேரம் 3:38 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சிவராஜ், தாயின் பெயர் வசந்தா. போயர் சமுதாயத்தில் பூச கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ கருப்பராயன். முகவரி குன்னூர் பெரியநாயக்கம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 சொந்த வீடு இருக்குதுங்க. வாடகை ஒரு 12,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலி இடம் 5 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெயபிரகாஷ். படிப்பு பிஏ அக்ரி முடிச்சிருக்காரு. வேலை கவர்மெண்ட் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 2,30,000. பிறந்த தேதி 12/4/2001. பிறந்த நேரம் 9:14 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் விஜயகுமார், தாயின் பெயர் கோகிலா. போயர் சமுதாயத்தில் ஈஞ்ச கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ கண்ணுமார் கருப்பராயன் கோவில். முகவரி சென்னிமலை, ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு 1 லட்சம் வந்துட்டு இருக்குங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுஜித் கண்ணன். படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சிருக்காங்க. வேலை சொந்தமாக பில்டிங் கான்ட்ராக்டர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 8/10/1995. பிறந்த நேரம் 5:30 PM. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயின் பெயர் சாந்தகுமாரி. போயர் சமுதாயத்தில் பூஞ்சங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டம் வாடகை வர வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 50 கோடி. எதிர்பார்ப்பு நல்லா படித்த குடும்பத்தை பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா மேற்கொண்டு தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் விக்னேஷ். படிப்பு பிஇ சிவில். வேலை LMW குரூப்ஸில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 25/12/1993. பிறந்த நேரம் 10:25 AM. ராசி மேஷம், நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. போயர் சமுதாயத்தில் மஞ்சள் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ கருப்பராயன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வரவு நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருஷ்ணகுமார். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காரு. வேலை பில்டிங் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 10/9/1993. பிறந்த நேரம் 9:55 AM. ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் மல்லிகா. போயர் சமுதாயத்தில் தெய்வ குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ அன்னமார் சாமி. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு 10,000 வந்துட்டுருக்குங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் விஸ்வநாதன், படிப்பு பிஇ, வேலை கவர்மெண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 27/3/1979. பிறந்த நேரம் 3:05 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி 2ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் நஞ்சம்மாள். போயர் சமுதாயத்தில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி காசிப்பாளையம், திண்டுக்கல். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நந்தகுமார், படிப்பு எம்இ சிவில், வேலை சொந்தமாக சிவில் ஒர்க் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. பிறந்த தேதி 24/7/1992. பிறந்த நேரம் 2:40 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி 4ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் தங்கவேலு, தாயின் பெயர் லக்ஷ்மி. போயர் சமுதாயத்தில் காக்கிடி ஈடிக்குட்டி கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி பெரியநாயக்கம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வினோத், படிப்பு பிஇ எம்டெக் முடிச்சிருக்காருங்க. வேலை சொந்தமாக கான்ட்ராக்டர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 10/7/1992. பிறந்த நேரம் 3:10 AM. ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் செல்வமணி, தாயின் பெயர் வைரமணி. போயர் சமுதாயத்தில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ மொண்டி வீரன். முகவரி மைசூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, 10 சென்ட் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.